துரியோதனன் பானுமதியோட காதல் கதையை பற்றி நம்ம சேனல்ல நிறைய வீடியோ போட்டிருப்போம். துரியோதனன் கர்ணனுக்கு மட்டும் நண்பன் இல்லை, பானுமதிக்கும் உயிர் தோழன் தான். இந்த இருவருக்கும் உயிர் தோழனான கர்ணன் இறந்த பிறகு துரியோதனன் பானுமதி கிட்ட எப்படியெல்லாம் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தி அழுகிறார் என்பதை பற்றியும் அதற்கு பானுமதி கூறியது என்ன என்பதை பற்றியும் தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். முதல் நாள் போரிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய உறவுகள் அனைவரையும் பறிகொடுத்து வந்த துரியோதனன் 16ஆம் நாள் யுத்தத்தில் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அருகிலே இருந்த தம்பியான துச்சாதனனை இழந்தார். தனக்கு வித்தை சொல்லி தந்த குருவையும் பாண்டு புதல்வர்கள் அல்லாதவர்களுக்கு ராஜ்யம் வேண்டும் என்று குரல் கொடுத்த பிதாமகர் பீஷ்மரையும் இழந்தார். நாட்டை ஆள வேண்டும் என்று வெறிகொண்ட அரக்கர்களாகவே யுதிஷ்டிரன் கௌரவர்களுக்கு தென்பட்டார். தினம்தோறும் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு ரதங்களிலும் வண்டிகளிலும் பிண குவியல்களாக வந்திருக்கும் வீரர்களை காணும் பொழுதெல்லாம் பானுமதிக்கு நிம்மதி இல்லாமல் போனது. இந்த ராஜ்யத்திற்காகவா இத்தனை போராட்டம், விட்டுவிட வேண்டியதுதானே, என்னவனான துரியோதனனுக்கும் இத்தனை வெறிச்செயல் ஆகாது அப்படின்னு மனதிற்குள் துரியோதனனை திட்டினாங்க. ஆனா அதே சமயம் யுதிஷ்டிரனை தர்மவான் என்று மற்றவர்கள் சொல்வதையும் பானுமதியால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா பீஷ்மரை சிகண்டியை முன்னிறுத்தி வீழ்த்தியது தர்மமா? ஜெயத்ரதனை சூரியனை மறைத்து வைத்து கொன்றது தர்மமா? போர் வித்தைகள் சொல்லித்தந்த குரு துரோணரை நிராயுதபாணியாக தியானத்தில் இருந்தபோது வீழ்த்தியது தர்மமா? இதெல்லாம் நாடாள துடிக்கும் யுதிஷ்டிரனின் வேடம் என்று பல எண்ணங்கள் பானுமதிக்கு தோன்றியது. அடுத்த நாள் 17ஆம் நாள் யுத்தத்தில் துரியோதனன் இழந்தது அவனுடைய இதய துடிப்பை, தன்னுடைய எல்லாமுமாக இருந்த ஆருயிர் நண்பனான கர்ணனை. கர்ணனுடைய பிறப்பின் ரகசியம் தெரிய வந்தபோது அதிர்ந்து போன துரியோதனன் தன்னோடு நின்று தன் சொந்த தம்பியர்களை எதிர்த்த கர்ணனுடைய அன்பு கண்டு சித்தமும் கலங்கி போனார் துரியோதனன். எப்போதும் போர் முடிந்த பிறகு இரவு பானுமதியை பார்க்க வருவார். திரௌபதியின் துகிலுரிப்பின் பின் பானுமதி துரியோதனனுடைய பேச்சுவார்த்தைகள் குறைந்து போனது. ஆனா துரியோதனன் மட்டும் வந்து தன்னுடைய மனதில் உள்ள வருத்தத்தை பானுமதி கிட்ட சொல்லிட்டு போவாரு. அன்று கர்ணன் மரணித்த நாள். பானுமதி துரியோதனனை எதிர்பார்த்து எதிர்பார்த்து செத்து போனாங்க. கர்ணனுடைய இறப்பில் மனம் தாங்காத அக்னி பிரவேசம் ஏதும் செய்ய துணிந்தானோ அப்படின்னு பயந்தாங்க. முதன்முறையா துரியோதனன் அறை நோக்கி பானுமதி போனாங்க. எந்த விதமான விளக்கையும் ஒளிர விடாமல் இருட்டில் ஒரு உருவம் மஞ்சத்தின் பக்கவாட்டில் அமர்ந்திருப்பதை நிலவின் ஒளி வழியாக பானுமதி பார்த்தாங்க. அப்ப துரியோதனன், யாரது செத்து கொண்டிருக்கும் ஜீவனை தழுவிட வந்திருப்பது என் கலிங்கத்து பதுமையா அப்படின்னு கேட்க பானுமதி மெல்ல வந்து துரியோதனனுடைய முகத்தை தன் கரம் கொண்டு ஏந்தினாங்க. தன் ரத்தத்தில் உருவான அன்பு புத்திரனான லட்சுமணகுமாரன் வீழ்ந்த போதும் கூட இப்படி சிறு குழந்தை போல விம்பி விம்பி அழுததை பார்க்கவே இல்லை. ஆனால் 11ஆம் நாள் யுத்தத்தில் அருமை நண்பனான கர்ணனுடைய மரணத்திற்கு பிறகு துரியோதனன் அழுவதை பார்க்கும்போது பானுமதிக்கும் கண்ணீர் வந்தது. அப்ப துரியோதனன் பேச ஆரம்பித்தார். பெரும் அசகாய சூரனாக இருந்தும் என்ன பயன் பானுமதி? இன்று என் உயிர் நண்பன் கர்ணனை பலி கொடுத்து நிற்கிறேனே, இனி இந்த சுயோதனனுக்கு துணையார் சொல்?
துரியோதனன் தன்னை விட கர்ணனை அதிகமாக நேசித்தான் அப்படின்னு பானுமதிக்கு நல்லாவே தெரியும். அவன் யார் தெரியுமா? என் சிற்றன்னையான குந்தி தேவியின் மூத்த புதல்வன், பாண்டவர்களின் மூத்த அண்ணன். உண்மையறிந்தும் எனக்காக போரிட்டு இறந்திருக்கிறான் தேவி. அவன் போருக்கு முன்னால் தன்னுடைய கவச குண்டலத்தையும் இழந்தான். அவன் பெற்ற சாபத்தால் கற்றறிந்த வித்தையையும் மறந்தான். இருந்தாலும் சத்ருக்கள் தம்பியர்கள் என்று அறிந்தும் என் பக்கமே நின்றிருந்தான் கர்ணன். இதுவரையிலும் தாழ்ச்சி குலத்தில் பிறந்தவன் என அவனை ஒதுக்கி வைத்த பாண்டவர்கள் இப்போது அவன் பாதம் தழுவுகிறார்கள். இது அன்பா? வேஷம், எல்லாம் வேஷம். பானு, இவ்வுலகிலேயே என் மனம் பற்றி முற்றிலும் அறிந்தவர்கள் இருவரே. ஒன்று நீ, இன்னொன்று அவன், என் ராதேயன். அவனை இழந்த பிறகு என் நாடு எதற்கு? அவன் இல்லாமல், அவன் என் சேனாதிபதியாக இல்லாமல் எனக்கு சக்கராதிபதி என்ற பட்டமும் தான் எதற்கு? அவன் இல்லாமல் ஆயுத பயிற்சியும் திக் விஜயமும் இனி சுவை தருமா? இனி அது நரகம் பானுமதி, நரகம். என் நண்பனை சூத்திரன் என்று பாண்டவர்கள் இகழ்ந்த போது இவன் உன் அண்ணன் என்று ஒரு வார்த்தை வாய் திறந்து கூறியிருப்பாளா? இப்போது அவன் வீழ்ந்ததும் கதறுகிறாள். அவள் தாயா? ஆற்றோரம் கண்ட குழந்தையை சீராட்டி வளர்த்தாரே ராதை, அவரல்லவா கர்ணனுக்கு தாய் அப்படின்னு கண்ணீர் தாரை தாரையாக வடித்தாரு. இத்தனை நாள் நடந்த போரில் கிருஷ்ணர் செய்த நியாயமான செயல் எதுவென்று அறிவாயா? அது என் கர்ணனுடைய இறுதிச் சடங்கை செய்ய அவர் பாண்டவர்களை விடுத்து என்னை மட்டும் அனுமதித்தார். இதோ என் இரு கரங்களாலும் தான் அவன் உடலுக்கு எரியூட்டினேன். நானும் அவனோடு உடன்கட்டை ஏறும் எண்ணமும் நொடியில் முளைத்தது பானுமதி அப்படின்னு துரியோதனன் சொன்னதை கேட்டு பானுமதியின் இதயம் நடுங்கி போனது. வெற்றி அல்லது வீரமரணம் என்று முடிவு செய்த பிறகு இது தவறு என்று தோன்றத்தான் என் உள்ளம் அமைதி கொண்டது. மண்ணில் தேர் புதையுண்ட வேளையில் அஸ்திரத்தை தேரில் வைத்துவிட்டு அதை எடுக்க முயற்சித்த நேரம் என் மித்திரனை தாக்கிய அந்த அர்ஜுனன் வீரனா? இல்லவே இல்லை. பீமனையும் நகுலனையும் கூட ஒற்றை ஆளாக தாக்கினாரே என் அன்பு கர்ணன், அவன் அல்லவா வீரன்? ரத்தம், என் கைகளிலெல்லாம் ரத்தம், என் நண்பன் கர்ணனுடைய ரத்தம், என் மகனின் ரத்தம், என்னையே நிழல் போல தொடருவானே துச்சாதனன், அவனுடைய ரத்தம். இத்தனை பேரும் என்னை நீங்கிய பிறகு இந்த ராஜ்யம் எதற்கு என்று அழுது புலம்பினார்.